அஸ்ஸலாமு அலைக்கும் தாஜ் பாய், நல்லா இருக்கீங்களா? பள்ளிவாசல் பக்கத்தே உங்களை ரொம்ப நாள் காணோமே, என்னாச்சு?
வாலைக்கும் சலாம். வா மன்சூர், எனக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை. ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வர்றதுனால பள்ளிவாசலுக்கு என்னால் வர முடியலை.
அப்படிங்களா பாய்? இன்ஷால்லா நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. பள்ளிவாசலையும் எல்லாருக்கிட்டையும் துவா செய்ய சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் பள்ளிக்கு வர முடியலன்னா இன்ஷால்லா வீட்டிலே நீங்கள் தொழுக பாருங்க பாய்.
நல்லது நல்லது. நீ என் மேலே அக்கறையாக இருக்க நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பள்ளியில் மகரிப் தொழுகைக்கு அப்புறம் தினம் ஒரு தகவல் நடக்கும்ல, அதில் ஏதாவது துவா சொல்லி கொடுத்தாங்களா?
தினம் ஒரு தகவல் இல்லையா? தினம் ஒரு தகவல்ல நோயாளியை நலம் விசாரிக்கும் போது சொல்கிற துவாவை சொல்லி கொடுத்தாங்க.
அந்த துவா என்னப்பா, சீக்கிரம் சொல்லி கொடு எனக்கு.
நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுங்க. லா பக்ஸ தஹூருன்
லா பஹ்ஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
இந்த துவாவோட அர்த்தம் என்ன?
இதோட அர்த்தம் என்னன்னா, கவலை வேண்டாம், இறைவன் நாடினால் இது உங்களை தூய்மைப்படுத்திவிடும். சரி பாய், இஷா தொழுகை டைம் ஆச்சு. இன்ஷா அல்லாஹ் நான் போயிட்டு வரேன் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.